நான் வச்சுங்க, இன்ன வரைக்கும் ஒரு 1 hour ஓடி இருக்கு ஜேசிபி. பார்த்தீங்கன்னா எப்படி எழுதி எடுத்து போட்டிருக்காங்க. அந்த செப்டி டேங்க் இது க்ளீன் பண்ணிட்டாங்க, எல்லாம் உள்ளே ஃபுல்லாக போட்டிருக்கு, இது எடுத்துருக்காங்க, இதில் எடுத்துருக்க போட்டு இதெல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வரைக்கும் ஓடுதுங்க. என்ன பண்ணுறது, பில்லர் காலம் அது இருக்கனால கொஞ்சம் மெது மெதுவாக ஸ்லோவாக போட்டுட்ருக்கோம். ஏன்னா பெரிய பக்கெட்டு போட்டுட்டோம் வச்சுங்க, அதில் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணி விட்டாங்கன்னா அது காலம் கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்கிறதுக்காக நாங்கள் சின்ன பக்கெட்டை போட்டே எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் ஒரு 2 hour ஓடி இருக்குது. ஆமாம், மினிமம் சார்ஜே வந்து 3500 4000ங்களாம். சரி, நான் பேசி பார்த்து இது பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பார்த்தா தெரியுதுங்களா, கரெக்டாக ஆச்சா? இந்த பெரிய பள்ளத்தை வந்து மூடிட்டோம். அது தேவையில்லைன்னுங்க, அது ஒரு இன்ஜினியர் சொல்லி அது பிளான் போட்டு பாருங்கள். ஸோ அதனால் ஃப்ரண்டேஜ் கேட்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு, அதை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இது காம்பேக்டாக கரெக்டாக உட்காந்து வந்துடும், எல்லாம் சூப்பராகிடும். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு இருக்கிறது பெட்ரூமு, அடுத்து ஹாலு, அடுத்து கார் பார்க்கிங்கு. அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டோம்னா அதே தான். கிச்சன் வந்து மாடலர் கிச்சன் பண்ணலான்ட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கோம். யாரும் மாடலர் கிச்சன் கம்மி செலவில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணுவோம். இது இன்னும் டைம் இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷனு பேஸ்மெண்ட்டும் இதெல்லாம் முடிஞ்சு பண்ணுறதுக்கு இன்னும் எப்படியும் 1 month மேலே ஆகிடும். செங்கல் நல்லா இருக்கா பாருங்கள். செங்கல் வந்து பெருமாபாளையம் கல், பெரியபாளையம், சாரி பெரியபாளையம் கல். இது எப்படின்னா இந்த கல் பார்த்தீங்கன்னா ஒரு கல் 10 ரூபா சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது இது பாரு, நல்லா இருக்குது. சவுண்டு நல்லா இருக்குங்களா? கலகலன்னு இருக்கா சவுண்டு? 10 ரூபா சொன்னாங்க, 9 ருபீஸுக்கு வாங்கியிருக்கோம். இன்னும் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க 10 ரூபா கம்மி பண்ண முடியாது, இதுவே நான் கம்மி தான். நான் ஹார்ட்வேர் கடை இதெல்லாம் கேட்டோம்னா 11 ரூபா 12 ரூபா 1 ரூபா அப்படி ஏறி இப்படி தான் இருக்குது. இப்போ நாங்கள் டைரெக்டாக பேசிவிட்டு இங்கே வந்தாங்க ஒருத்தர், அவர் வழியாக வச்சோம். குவாலிட்டி வைஸ் நல்லா தான் இருக்குது. இதில் பார்ப்போம் எப்படி கட்டிட்டு தான் கட்டுவலை போட்டுட்டு அப்போ தான் எங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கணும். ஸோ தண்ணிக்கு மட்டும் கொஞ்சம் ஐடியா பண்ணணும் நான். இப்போ அந்த சைடு வரப்போகுது. ஓரளவு முடிஞ்சிருச்சு. எப்படியும் இன்னும் ஒரு 2 hour ஓடுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ இருக்குது மண் ஃபுல்லாக, இந்த மண்ணெல்லாம் இருக்குது, இந்த மண்ணெல்லாம் இருக்குது, இந்த மண்ணெல்லாம் இருக்குது. சரி ஓகே பார்க்கலாம்.